ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. திருவெம்பாவை 13வது பாடல், பைங்குவளை கார்மலரால் என்கிற பாடல். பைங்குவளை கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால். நான்கு விஷயங்களை சொல்றாங்க. நான்கு விஷயங்கள் என்னென்ன? பைங்குவளை கார்மலரால், குவளை மலர்கள். பைங்குவளைனா பசுமையான குவளை, பசுமையான பச்சை கலர் கிடையாது, நல்ல வளமாக இருக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். பைங்குவளை கார் மலரால் நல்ல கருப்பா இருக்கக்கூடிய குவளை மலர்கள் இருக்கு. செங்கமல பைம்போதால், பைம்போது அப்படின்னா நல்ல பசுமையான, அதாவது நல்ல வளமாக இருக்கக்கூடிய. செங்கமலம்னா தாமரை, தாமரை போதுன்னா மொட்டு, தாமரை மொட்டுக்கள். அங்கம் குறுகினத்தால், அழகான குறுகு பறவைகள் வரிசையா வந்திருக்கு. குறுகு பறவைகள்ன்றது வெள்ளை வெள்ளையர்னு இருக்கக்கூடிய நாரை போல இருக்கக்கூடிய ஒரு பறவை இனத்தை குறிப்பிடுகிறது. பின்னும் அரவத்தால், பாம்புகள் பின்னிட்டு இருக்கு. இதெல்லாம் எங்க இருக்குன்னா, இப்போ இந்த பெண்கள் எல்லாம் ஒரு பொய்கையில் நீராடிட்டு இருக்காங்க இல்லையா? எல்லா பெண்களும் சேர்ந்து வந்தாங்களா? இங்க எல்லா பெண்களும் இன்னும் தண்ணியில இறங்கல. சில சோம்பேறி பெண்கள் எல்லாம் கரையில நின்றுட்டு இருக்காங்க. தண்ணியை பட்டணும் முதல்ல நம்ம வைக்க மாட்டோம் இல்லையா, சில்லுன்னு தண்ணி இருந்தா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழிச்சு மெல்ல மெல்லமா வச்சுக்கலான்னு. அது மாதிரி சில பேர் நிக்கிறாங்க, சில பேர் இறங்கிட்டாங்க. அங்க வெளியில நின்றுட்டு இருக்கிறவங்கள உள்ள இருக்கிறவங்க என்னமோ வந்து இறங்கலையா, வாங்க டைம் ஆச்சு அப்படின்னு கூப்பிட்டா, இரு இரு, எங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காட்சி கிடைச்சிருக்கு, அந்த காட்சியை நாங்க பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன காட்சி? பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால். இது நாளும் அங்கு தெரியுதா அவங்களுக்கு? அழகான குவளை மலர்கள், தாமரை மொட்டுக்கள். ஏன்னா இன்னும் விடியல, சூரியன் நல்லா வந்ததுக்கு அப்புறம் தான் தாமரை மலரும், இன்னும் தாமரை மலரல. அழகான தாமரை மொட்டுக்களாக இருக்கு. அங்கம் குறுகினத்தால், அழகான குறுகு பறவைகள் அங்க வந்து குளிக்கிறதுக்காக அந்த தண்ணிக்குள்ள வந்து நிக்குது. பின்னும் அரவத்தால், பாம்புகள் நெளிஞ்சு ஓடுது, நீர் பாம்புகள் அங்க இங்கேயும் போயிட்டு இருக்கு. இதனாலையும் பாக்குறப்போ எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, சிவன் மாதிரி இருக்குல்ல அப்படின்னு ஒருத்தி சொல்றா. எப்படி அப்படின்னு ஒருத்தி கேட்கிறா.
அவர் செக்க செவேல்னு இருப்பாரா? அவருக்கு அப்படித்தானே செய்யா அப்படின்னு கூப்பிட்டாங்களா முன்னாடியே ஒரு பாடல்ல? சிகப்பாக இருக்கக்கூடியவர், தழல் போலும் சிகப்பாக இருக்கக்கூடியவர். அப்போ அந்த செக்கச்செவேல்னு இருக்கிற தாமரை மலர்கள் நிறைய இருக்கு அந்த பொய்கையில். ஒரு பக்கம் பூரா தாமரை இருக்கு, அப்படி சிகப்பா இருக்கு. அதை பார்த்தா அது சிவன் மாதிரியே இருக்கு. அவருடைய நிறம் அது அவரை மாதிரியே இருக்கு. அதுல இந்த பைங்குவளைய பார்த்தோம்னா அது ஒரு கருநீலமாக இருக்கா, அது இறைவனுடைய நீலகண்டமாக இருக்கு இல்லையா? அங்கம் குறுகினத்தால், அந்த மேல பூரா இந்த வெள்ளையா இருக்கக்கூடிய அந்த குறுகு பறவைகள் வந்து மேல பூரா மூடி இருந்தா பார்த்தா அவர் வெந்நீராடியாக உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. தலையில இருந்து அப்படியே வெந்நீர் நீர் பூசி உட்கார்ந்துருப்பார் இல்லையா, இறைவனுடைய திருக்கோலம், அந்த திருக்கோலம் போல தெரியுது. இப்படி ஃபுல்லா வெள்ளை மூடி இருந்தா. பின்னும் அரவத்தால், பாம்புகள் பின்னுது. அவர் மேல எப்பவும் பாம்புகள் இடுப்புல கட்டியிருப்பார், மேல போட்டிருப்பார் கழுத்துல இல்லையா? அப்ப நிறைய பாம்புகள் அவர் மேல விளையாடுற மாதிரி அந்த அந்த அங்கம் தான் அவருடைய, அந்த குளம் தான் அவருடைய அங்கமாக இருந்தா அது மேல நீர் பூசி இருக்கு, அது மேல பாம்புகள் விளையாடிக்கிட்டு இருக்கு. அவருடைய நீளமான அந்த கண்டம் தெரியுது, நீலகண்டம் இல்லையா, அவர் கண்டம், அந்த கழுத்து தெரியுது. முகம், அவருடைய நிறம் பொதுவாக தாமரை போன்ற நிறம், அந்த நிறம் தெரியுது. இப்போ ஒரு ஈஸ்வரனே நமக்கு அந்த குளத்துல தெரிகிறார் இல்ல அப்படின்னு ஒருத்தி சொல்றா. இன்னொருத்தி சொல்றா, எனக்கு என்னமோ தேவி தான் தெரியறாங்க அப்படின்னு. தேவி தெரியறாங்களா எப்படி அப்படின்னு கேட்டா, பைங்குவளை கார் மலரால், இந்த குவளை மலர்கள் பார்த்தா இப்படி கண்ணங்கரேல்னு பளிங்கு மாதிரி இருக்குல்ல, அது தேவியுடைய கண்கள் அப்படித்தானே இருக்கும், அந்த மாதிரி இருக்குல்ல. செங்கமல பைம்போதால், இந்த தாமரை மொட்டுக்களை பார்க்கிறப்போ தேவியினுடைய முகம் தாமரை இல்லையா, அது ஞாபகம் வருது. அங்கங்குறுகினத்தால், கைகள்ல குறுகுன்னா வெள்ளை வளையல்னு ஒரு அர்த்தம். ஸோ கைகள்ல, தேவியினுடைய கைகள்ல சங்கு வளையல்கள் போட்டிருக்கா, அதுதான் அந்த வெள்ளையாக இருக்கக்கூடியதாக தெரியுது இல்லையா. அந்த பறவைகள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது அது தேவியினுடைய கைகள் மாதிரி தெரியுதான், சங்கு வளையல்களாக. பின்னும் அரவத்தால், அவள் விரல்ல பாம்பு மோதிரம் போட்டிருக்காளாம், அவளுடைய வளையல்களும் பாம்பாக இருக்கும். அந்த மாதிரி அவளுடைய பாம்பு அவளோடவும் சம்பந்தப்பட்டது, இறைவனோடவும் சம்பந்தப்பட்டது. அதனால இவளுக்கு தேவியாக தெரியுது, அவளுக்கு ஈஸ்வரனாக தெரியுது.
அப்போ ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, இது ஈஸ்வரனா இல்ல தேவியா அப்படின்னு. ரெண்டும் தான், அவங்களதான் பிரிக்க முடியாதாச்சே. இது அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம், ஒரு பாதி தேவியும் ஒரு பாதி ஐயனுமாக இருக்கக்கூடிய ஸ்வரூபம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இன்னும் என்னென்ன ஒற்றுமைகள் எல்லாம் இருக்கு பாப்போமா அப்படின்னு திரும்ப யோசிக்கிறாங்க. என்ன இருக்கு? தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால். இந்த குளத்துக்கு எப்பவும் பார்த்தா உடல்ல இருக்கக்கூடிய அழுக்குகளை, மலங்களை போக்கிக்கிறதுக்காக எல்லாரும் வந்து இந்த குளத்தில் நீராடுறாங்க இல்லையா? தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால், அங்க பார்த்தோம்னா தேவியும் இறைவனும் சேர்ந்து உட்கார்ந்திருக்கிற இடத்துக்கு தங்களுடைய மலங்களை கழுவுவதற்கு, ஆணவம், கன்மம், மாயை முதலிய மலங்களை கழுவுவதற்காக இறைவனுடைய திருவடிகளை வந்து பிடிச்சு அங்க சூழ்ந்துப்பாங்க. அங்க எல்லாரும் சூழ்ந்துக்கிறதுக்கு காரணம் மலங்களை கழுவுறதுக்கு. இங்க எல்லாரும் சூழ்ந்துக்கிறதுக்கு காரணம் உடலில் உள்ள மலங்களை கழுவுவதற்கு. குளிக்கிறதுக்காக தானே இங்க பொய்கைக்கு வராங்க. அங்க மனசுல இருக்கக்கூடிய மலங்களை கழுவுறதுக்காக இறைவனுடைய திருவடிகளை பிடிச்சுக்கிறாங்க. அப்ப இந்த குளம் தேவியும் இறைவனும் சேர்ந்த அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம் தான் அப்படின்னு மேல இருக்கக்கூடிய பெண்கள் சொல்றாங்க. எங்கள் பிராட்டியும் என் கோனும் போன்றிசைந்த, எங்களுடைய பிராட்டியும் எங்களுடைய அரசனான ஈஸ்வரனும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கக்கூடியது இந்த குளம். இந்த குளத்தில் பொங்கு மடுவில், இந்த குளத்தில் உள்ள புக பாய்ந்து பாய்ந்து, இந்த பொங்கி இருக்கக்கூடிய இந்த குளத்தில் நாங்களும் உள்ள குதிச்சு பாய்ந்து பாய்ந்து சங்கம் சிலம்ப, சங்கம்னா வளையல்கள், சங்கு வளையல்கள் இருக்கிறதுல, அதனால சங்கம்னாலே வளையல் தான். முன்னாடி வளையல்கள் வந்து சங்குல மட்டும்தான் செய்வாங்களாம், அதனால சங்கம்னா வளையல். அதுக்கப்புறம் மற்ற மெட்டீரியல் எல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு, ஆனாலும் சங்கம்னா வளையல் தான். ஸோ சங்கம் சிலம்ப, சிலம்புதெல்லாம் சத்தம் ஏற்படுத்துறது. வளையல்கள் ஓசை எழுப்ப, சிலம்பு கலந்து ஆர்ப்ப, காலில் இருக்கக்கூடிய சிலம்புகளும் இந்த வளையல் சத்தத்தோடு சேர்ந்து ஒலி எழுப்ப, கொங்கைகள் பொங்க, நாங்கள் அந்த அப்படியே உள்ள குதிச்சு குதிச்சு ஆடுறோம். அப்போ எங்களுடைய உடல் பூராவும் அதுல திளைத்து திளைத்து மேலும் கீழும் ஆடுது. தண்ணியில நாம அப்படி குதிப்போம் இல்லையா, அப்படி கொங்கைகள் பொங்க, குடையும் புனல் பொங்க. நாம தொம்முன்னு குதிச்சா தண்ணி மேல வரும் இல்லையா, தண்ணி பொங்கும். சோ அப்படி குடையும் புனல் பொங்க, பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பங்கயம்னா பங்கஜம், பங்கஜம்னா தாமரை, தாமரை மலர்கள் நிறைந்த இந்த குளத்துல குதிச்சு குதிச்சு நீராடுங்கள் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அந்த குளம் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இந்த குளத்தில் நீங்களும் குதிச்சு குதிச்சு எல்லாரும் நீராடுங்கள் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அற்புதமான பாடல்.
பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்து பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். இது 13வது பாடல். அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபத்தையே குளத்தில் பார்த்த அந்த பெண்கள் அடுத்த பாடல்ல என்ன பாடுறாங்கிறது அடுத்த பகுதியில பார்க்கலாம். ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய. திருச்சிற்றம்பலம்.